நல்லா சுட சுட ஆவி பறக்க கல்யாணத்தில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் காளான் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி செய்யும் போது உங்களுக்கு அரிசி உடையாமல் குழையாமல் வர்றதுக்கு இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த பிரியாணி சூப்பராக வரும். இப்போ ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக காளான் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரல முந்திரி எடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். முந்திரி சேர்த்து நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், முந்திரி வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இது கூடவே மீடியமான சைஸில் பழுத்த தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க, தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சிடும். பாருங்கள், தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மசிய வதக்கிடணும். நான் வந்து முந்நூறு கிராம் காளான் எடுத்து பெரிய சைஸாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து மண் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால வெத வெதப்பான சுடுதண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காளான் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, காளான் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் பீன்ஸ் எடுத்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே அதே ஐம்பது கிராம் கேரட் எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணாமல் முழுசாக வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா. வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த ரைஸ் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்கிறேன். அதனால வெஜிடபிள்ஸ்லாம் கம்மி கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகம் பேர் சாப்பிட்றீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கெட்டியான தயிர் புளிப்பு இல்லாமல் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்றேன். உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப கம்மியாக வேணும்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய் தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துருங்க. நான் வந்து இந்த கப்பால் மூணு கப்பு அரிசிக்கு நாலரை கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். அதாவது ஒரு கப்பு ரைஸுனா ஒன்றரை கப்பு தண்ணி. பாருங்கள், நாலரை கப்பு தண்ணி. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு காரம் பார்த்து சேர்த்துருங்கம்மா. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வாயில் ஊற்றி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான தீயில ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க, நல்லா கொதிக்கட்டும். பாருங்கம்மா, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு அதில் இருக்க எண்ணெய் வந்து சுற்றி நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதிச்சாதான் ரைஸ் வந்து நமக்கு உடையாமல் இருக்கும், அதே போல் குழையாமல் இருக்கும். இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கப்பால் மூணு கப்பு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பிலே தண்ணி சேர்த்துக்குங்க. பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். தண்ணி இருந்ததுன்னா வடிகட்டி சேர்த்துக்குங்க. இது கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம். அரிசி சேர்த்துட்டு அதிகமாக கலந்து விடாதீங்க, லைட்டாக அப்படி கலந்து விடுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து மீடியமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்கம்மா. பாருங்கம்மா, பத்து நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். நடுவில் ஒரே டைம் தான் நான் கலந்து விட்டேன். அப்பப்போ கலந்து விட்டிங்கன்னா அரிசி வந்து உடையும். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரைஸ் உடையல, அதே போல் நல்லா ஒரு முக்கால் பாகத்துக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த சைடாக நம்ம தூக்கி பார்க்கும் போது ஈரப்பதம் இருக்கும் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் அப்படியே தம் போடலாம். இது எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு தோசை தவா வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலவே வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு மூடி வச்சுட்டு அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். பாருங்கம்மா, அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சி தம் பண்ணியிருக்கோம். ஒரு ஆறு நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். ரைஸ் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து கரண்டியோட அடிபாகத்தை வச்சு நீங்கள் இப்படி கலந்து விட்டிங்கன்னா ஈரப்பதமே இல்லாமல் இருக்குது பாருங்க. அதே போல் அடி பிடிக்காம ஒன்னாட ஒன்று ரைஸ் ஒட்டாமல் குழையாமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான வெஜிடபிள் பிரியாணி ரெடி.